அவரின் மூலமாக ஏராளமான மக்கள் பெற்றிருக்கின்றார்கள் ஏராளமான மக்கள் அவர் மூலமாக நேர்வழி பெற்றிருக்கின்றார்கள் அல்லாஹு ரபுல் ஆலமீன் அவரின் மூலமாக சத்தியத்தை தெரிந்து பெரும்பாலான மக்கள் இங்கே நிற்கக்கூடியவர்களாக இருக்கிறார் எல்லோருக்கும் இப்படி ஒரு வாய்ப்பை அல்லாஹு ரபுல் ஆலமின் ஏற்படுத்துவது கிடையாது சில மனிதர்களுக்கு மட்டுமே அல்லாஹு ரபுல் ஆலமின் அப்படிப்பட்ட

மிக முக்கிய கடமைகள் ஒன்று என்ன அப்படின்னா ஜனாசாமி பின்பற்றி அவருக்காக சொல்கை நடத்தி அவரை அடக்கம் செய்வது என்பது ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீம்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஒரு கடமை அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் இருக்கின்றோம் இந்த கடமையை நாம் நிறைவேற்றுகின்றோம் என்று சொன்னால் இந்த ஜனாதி கொள்கையில் மிக முக்கியமாக நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா அவருக்காக மன்னிப்பு கேட்பதுதான்

உங்களுடைய சகோதரருக்காக நீங்கள் அவருக்காக மன்னிப்பு கேட்பதற்காக அவருடைய மன்னரை மற்றும் வறுமை வாழ்க்கை மிகச் சிறப்பானதாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இங்கே குழுமையை என்ன

அக்கம் செய்த பிறகு எந்த உயிர் எடுக்கப்பட்டிருப்பி கொடுக்கப்படும் என்று எழுந்து உட்கார வைக்கப்படுவார் அவரிடத்தில் எவர் சரியான முறையில் திருமறை குரானை அறிந்தும் படித்தும் இருக்கின்றாரோ பதில் சொல்வார் அவருக்கு

ஒரு முஸ்லிம் சகோதரனுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை நிறைவேற்ற வந்திருக்கக்கூடிய நாம் இன்னும் சில விஷயங்களை உங்களுக்கு எல்லாம் நாம் நினைவூட்டலாம் என்று ஆசைப்படுகிறேன் ஷஹீதாகி விட்டார் என்று சொன்னால் அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் கடன் அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் கடனை தவிர எப்படி நல்லா சொல்றாங்க

அந்த கடனுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளாதவரை அல்லாவுடைய தூதர் வசனிக்கொண்டிருக்கும் என்பதை ஒரு நபித்தோழருடைய ஜனாசாவிலே சொல்லும் பொழுது அவருடைய கடனுக்காக நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள் அவர் தடுத்து வைக்கப்பட்டு இருக்கின்றார் அவருக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது என்று அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு வசனங்கள் சொல்லுகின்றார்கள்

அது ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலையை அவருக்கு ஏற்படுத்தி விட்டது என்று சொன்னால் நாம் அந்த கடமையில் தவறியவர்களாக ஆகிவிடுவோம் என்பதை கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டு அன்பானவர்களே இந்த ஐயோ அவர்களுடைய விஷயத்துல எத்தனையோ பேர் கடன் கொடுத்தவர்கள் மாட்டீங்க அதில் பெருந்தன்மையோடு தள்ளுபடி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறவங்க தயவு செய்து நமக்கெல்லாம் நல்வழி காட்டிய ஒருவர் கடனோடு மரணித்து கடனோடு அடக்கம் செய்யப்பட வேண்டுமா அவருக்காக கடன் கொடுத்தவர்கள் மீண்டும் மீண்டும் அவருக்கு எதிராக பிரார்த்தனை செய்து சூழ்நிலையை தயவு செய்து உருவாக்கிறார்கள் நமக்கான ஒரு நல்ல நண்பர் நல்ல சகோதரர் அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் என்ன செய்திட கூடாது வச்சிரக்குனர் அதனால இங்க கடன் இங்கே வந்திருந்தீங்க அப்படின்னா அவருக்காக அந்த கடனை பொறுத்துக் கொள்ள முடியும் என்று சொன்னால் தயவு செய்து பொறுத்துக் கொள்ள பொறுத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் பெருந்தன்மை உங்களுடைய உள்ளத்தில் இருந்தது என்றால் அதற்காக பொறுத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருங்க அல்லது அந்த கடனிலே பாதியை தள்ளுபடி செய்ய முடியும் என்றிருந்தால் பாதியை தள்ளுபடி செய்வதற்கும் நீங்க என்ன செய்யுங்க முன்முனைந்து வாருங்க இதெல்லாம் தாண்டி யாராலும் எங்களால் முடியாது நாங்களே மிகப்பெரிய ஒரு சிரமத்தில் இருக்கிறோம் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா அவர்கள் அந்த குடும்பத்தை தொடர்பு கொள்ளுங்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் உங்களுக்கு அருள் செய்வார் ஒரே ஒரு செய்தி நாயகம் செல்லும் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லி காட்டுகின்றார்கள் ஒரு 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 முன்னொரு காலத்தில் நடந்த சம்பவத்தை அல்லாஹுடைய தூதர் சொல்ல சொல்றாங்க புகாரியில் இடம் பெற்று செய்தி ஒரு மனிதருடைய கைப்பற்றுவதற்காக மலக்குள் முகத்து வராங்க மலக்குள் முகத்து வந்து கேக்குறாங்க நீங்க என்ன நன்மை செஞ்சீங்க அப்படின்னு கேட்கிறாங்க நீங்க என்ன நன்மை அவர் சொல்றாரு நான் பல பேருக்கு கடன் கொடுத்திருக்கிறேன் நான் பல பேருக்கு கடன் கடன் கொடுத்தவர்களில் வசதியானவர்கள் இருந்தாலும் அவர்களிடத்திலும் என்னுடைய பணியாளர்களை அனுப்பி அவர்கள்ட்ட வந்து நீங்க அவங்கள்ட்ட கடன் கேட்கும் போது ரொம்ப கடுமையா நடந்துக்காதீங்க மிக இலகுவான முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று என்ன செய்வேன் அப்படின்னா அவர்களுக்கு நான் வலியுறுத்துவேன் அதே நேரத்தில்

அந்த மனிதர் அந்த அளவிற்கு பெருந்தன்மையோடு நடந்து கொண்டதன் காரணமாக அல்லாஹாகிய நான் சொல்கின்றேன் அவருடைய விஷயத்தில் எல்லா காரியங்களையும் அவருடைய தவறுகள் எது எல்லா விஷயத்திலையும் அல்லாஹாகிய நான் பெருந்தன்மையோடு நடந்து கொண்டேன் என்று அவரிடத்தில் சொல்லுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல முறைகள் அந்த மனிதருக்காக அந்த மலக்குள் மோத்து சொன்னார் என்பதை என்ன செய்யறாங்கன்னா நபிகள் நாயர் அல்லா சொல் சொல்றாங்க ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல

அல்லாஹ் நம்முடைய விஷயத்தில் பெருந்தன்மையோடு நடந்து கொள்வார் மையஸ்ரமாஸ்ரின் யார் ஒருவருடைய சிரமத்தை போக்குகின்றாரோ லேசுபடுத்துகின்றாரோ யஸ்ரஹுல்லாஹு லஹு ஃபித் துன்யா வல் ஆஹிரா அவர்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இம்மையிலும் உம்மையிலும் லேசுபடுத்துவான் என்பதை கவனத்தில் கொண்டு செயல்படுமாறு கொள்கின்றோம் அதே சமயத்திலே இந்த ஜனாஸா தொழுகை அடக்கம் எல்லாம் முடிந்த பிறகு எல்லா கொள்கை சகோதரர்களும் இந்த ஐப்பா குடும்பத்திற்கு உறுதுணையாக இந்த கடவுண்ட விஷயத்தில் உறுதுணையாக இருப்பதற்கான ஒரு சிறிய கூட்டமும் மதிய உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது சகோதரர்கள் வெளியூரில் இருந்தும் எல்லா கொள்கை சகோதரர்களும் கொள்கையால் நாம் கொள்கையால் நாம் பிணைக்கப்பட்டிருக்கிறோம் இந்த உறவு என்பது பணம் கொடுத்தோம் பூமி முழுக்க நீங்கள் பணம் கொடுத்தாலும் இப்படிப்பட்ட உறவு ஏற்படுத்தாது இந்த உறவை அல்லவைன குழுவையும் அல்லாஹ் ரகுலால் அலமின் உங்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தினோம் என்று அல்லாஹ் ரகுல அலமின் சொல்கின்றார் அப்படிப்பட்ட உறவு அந்த உறவுக்காக எல்லாரும் என்ன செய்யுங்க கோட்டமேட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிமினுக்கு எல்லாரும் வாங்க அங்கே மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது அந்த குடும்பத்தினுடைய சிரமத்தில் நாம் எப்படி உதவுவது என்பதை ஆலோசனை செய்வோம் அல்லாஹ் ரகுலா அலமீன் நம்முடைய சகோதரர் ஐயுவர்களுடைய மன்னரை மற்றும் வறுமை வாழ்க்கையை லேசாக்கி வைக்கணும் அவர் உங்கள் இடத்தில் ஏதாவது தெரியாமலோ அல்லது தெரிந்தோ உங்களை மனம் புண்படி பேசியிருந்தார் என்று சொன்னால் அவருக்காக என்ன செய்யுங்க எல்லாரும் மன்னிப்பவன் யார் மனிதனை மன்னிக்கிறானோ அப்பதான் அவரும் மன்னிப்பை பெறுவார் என்று அல்லாஹுடைய தூதர் செல்வாஹ சொல்லி அதனால அவருடைய விஷயத்துல மன்னிப்பை மேற்கொள்ளக்கூடியவங்களாக இருங்க விட்டுக் கொடுங்க பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளுங்கள் அவர்களுக்காக நாம் இப்பொழுது தொழுவோம் அல்லாஹூ ரமீன் அவருடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து நாம் அறிந்தவரை அவர் பெரும் எதுவும் செஞ்சதில்லை